Astro Rajaram திருச்சி 2024 புரட்டாசி மாத கன்னிராசி பலன் தான் விஷயம். மாத கிரக நிலையை வந்து ஆராயும் போது மாதம் வந்து துவக்கத்திலேயே வந்து பார்க்கும்போது உங்கள் ராசினா ராசிக்கு ஜீவனாதிபதி 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்த்தாலும் சற்று வந்து எதில் வந்து ஒரு நிலையில்லாத ஒரு தன்மை, தொழிலில் வந்து விருத்தி இல்லாத ஒரு தன்மை வந்து இருந்தது. இது வந்து இம்மாத துவக்கத்திலேயே வந்து அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து வருகிறார். தன்னுடைய சொந்த வீட்டிற்கு வருவது. ராசிநாதன் அவரே ஜீவனாதிபதி வந்து ராசியில் இருப்பதும் அவர் வந்து சூரியனுடன் சேர்ந்து புதனாதிபதித்துவத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு. 7ஆம் இடத்தில் திருமணம் ஆகி நீண்ட நாள் வந்து பிரச்சனையுடன் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. மனைவழி சொத்தானது வந்து கண்டிப்பாக வந்து புதனாதிபதி யோகம் வந்து ராசியிலே இருப்பார். உங்களுக்கு வந்து அரசு சம்பந்தமான உதவியானது வந்து கிடைக்கும். அரசு ஊழியர்களாக இருப்பவருக்கு அதிலே வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பை வந்து காண்பிக்கிறது. ஏன்னா வந்து ராசிநாதன் வந்து அவர் விரையாதிபதியுடன் சேர்ந்தாலும் வந்து குருவின் பார்வையில் வந்து ராசிநாதன் விரையாதிபதி இருப்பது விரையாதிபதி கூட பெரிய அளவு வந்து கெடுதலை வந்து செய்ய மாட்டார். அது வந்து சுப விரயமாகத்தான் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஒரு ராசிக்கு வந்து 6இல் சனி இருப்பது மிகவும் சிறப்பு. நோய் நொடி கடன் எதிர்ப்பு வளர்ந்து 6ஆம் இடத்துல பாவக்கிரகம் இருப்பது நல்லது. ஆனால் 7ஆம் இடத்தில் போய் ராகு இருந்தது தான் சற்று பலவீனம். சின்ன சின்ன ஹெல்த் தெரியாது. பெண்களால் வந்து அசியம், கூட்டுத்தொழில், நண்பர்கள் விஷயத்தில் சற்று வந்து கவனம் தேவை. குழந்தைகளால் சின்ன சின்ன வலி வேதனை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் அவரும் வந்து மாதம் துவக்கத்திலேயே சுக்கிரனுடைய பார்வை. அடுத்து வந்து 2ஆம் தேதி வந்து பார்க்கும் பொழுது விருச்சிக சுக்கிரன் ராசிக்கு 2, 9 கூடியவன் வந்து ராசியிலே வந்து குருவின் பார்வை இருப்பது பாக்கியம், அதிர்ஷ்டம், தனம், பொருளாதாரம் இவை அனைத்தும் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து 2ஆம் தேதி வந்து புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி கன்னிக்கு செல்லக்கூடிய சுக்கிரனா அவர் நீசம்னு எடுக்கக்கூடாது, குருவின் பார்வையில் வந்து அமைகிறார். அடுத்து வந்து பார்க்கும்போது அவர் வந்து விருச்சிகத்தில் செல்கிறார். விருச்சிகத்தில் செல்வது சிறப்பு தான். ஏன்னா விருச்சிக சுக்கிரன் வந்து பார்க்கும்போது புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி வந்து சென்றாலும் அவர் பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை சுபக்கிரகம் 2, 9 3 தன்னை விட்டு தானே வந்து பார்ப்பது வந்து சிறப்பு என்று வந்து சிறப்பு. உங்கள் ராசிநாதன் வந்து துலாமுக்கு வந்து செல்கிறார். 7ஆம் தேதி வந்து கன்னிப்புதனாக இருந்து வந்து மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசிநாதன் வலுவாக இருந்தாலே அந்த மாதம் சிறப்பாக இருக்குங்க. கடந்த மாதங்கள் கூட பெரிய அளவு வந்து ராசிநாதன் 12இல் மறைந்ததால் பெரிய அளவு வந்து ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் வந்து காமித்தது. அடிக்கடி நோய் தொந்தரவு, கடன் தொந்தரவு, கடன் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கும். இவர் வந்து மாதம் முழுவதும் ராசிநாதன் உங்களுக்கு வலுவாக இருக்கு. 24ஆம் தேதி வந்து அவர் துலாமுக்கு செல்கிறார். துலாமுக்கு வந்து செல்லும் போது சுக்கிரன் வீடு, நண்பர் வீட்டுக்கு சென்று 8ஆம் இடத்தை வந்து பார்ப்பது மிகவும் சிறப்பு என்ற அடிப்படையில் மிக மிக உன்னத அமைப்பில் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருப்பது.
மிகவும் சிறப்புங்க. மற்றபடி வந்து கவலைப்படுவதற்கெல்லாம் ஒன்றும் இல்லை. குரு ரொம்ப ராசியை பாருங்க, 3 5ஆம் குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் இவை அனைத்து வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறார். அவர் வந்து ராசியை பார்ப்பதும் 3 5ஆம் இடத்தை 9 இருந்து பார்ப்பதும் பாக்கியம் அதிர்ஷ்டம் யோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்திருக்கிறது. கேது சாதகமாக இருக்கிறார், சனி சாதகமாக இருக்கிறார், ராகு மட்டும் சற்று பாதகம் இல்லை. இருந்தாலும் வந்து இம்மாதம் உங்களுக்கு 90% நல்ல பலனையும் 10% கெடு பலனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து உள்ளது. நீங்கள் மாதந்தோறும் வந்து பார்க்கும் பொழுது பெருமாளை வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதில் வந்து உத்தர நட்சத்திரம் உள்ளவர்கள் வந்து சிவனை வழிபடுவதும், அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்க்கும்போது வந்து அடிக்கடி வந்து காளியை வழிபடுவதும், சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து கண்டிப்பாக பழமையான வந்து சிவபெருமான பழமையான கோயில் வந்து சிவபெருமான் இருக்கிற இடத்திலிருந்து வழிபடுவது மிகவும் வந்து சிறப்பு. அதனால் இதுக்கு மேலே உங்கள் ஜாதகத்தில் வந்து நீங்கள் கஷ்டப்படும் போது கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி சாதகமாக இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிற நல்ல பலன் எதுவும் நடக்காது. அது காரணம் வந்து பிறக்கும்போது உங்கள் ஜனன ஜாத லக்னாதிபதி வலுத்து 1 5 9 கூடிய வலுத்து ராஜ யோக தசாபுத்தி நடக்கிறது தான் நான் சொன்ன பலன் நடக்கும். ஏன் இப்போ இந்த ராசி பலன்கள்னா கெடுதல் நடக்கிறவங்களுக்கு கூட பெரிய அளவு கோல்சாரத்தில் கெடுதல் நடக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. இப்போ இந்த கெடுதல் அமையக்கூடிய 6ஆம் திசை 8ஆம் திசை பாதகாதிபதி திசை வலுத்து நடக்கும்போது கெடுதல் கூட கொஞ்சம் குறைவாக தான் நடக்கும். இப்போ ஒருத்தன் வந்து ஒருத்தன் நம்ம அடிக்கிறான்னா 2 பேரும் அடிக்கிறான்னா இப்போ ஒருத்தன் அடிக்கிறான்னு தான் அர்த்தம். அப்படிதான் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து 2 பேரும் அடிக்கிறான்னா கோல்சாரத்துலையும் சரியில்லாமல் போது நீங்கள் பிறக்கும்போது நடந்த தசா அவயவ தசாபுத்தி நடக்கும்போது அடி விழுவுறது கம்மியாகும், மிகப்பெரிய கஷ்டமெல்லாம் வந்து இருக்காது. அதுக்காக தான் வந்து சொல்றது. அதே மாதிரி ஒருவருக்கு வேலை, நல்ல ஒரு வேலை, நல்ல தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம், நல்ல ஒரு மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கணும்னா கதிங்கிற கோல்சார தொடர்பு ராசிக்கு வலுவாக இருக்கும்போது தான் நடக்கும். குரு சனி ராகு கேது வலுவாக இருக்கும் பொழுது ஒருவருக்கு வந்து மிகப்பெரிய கஷ்டங்கள் வராது. குரு சனி ராகு கேதெல்லாம் வந்து ஓரளவு சாதகமாக இருக்கிறது. மாத கிரகங்கள் சின்ன சின்ன இது இருக்குங்க, அதுவும் மாதம் சிறப்பாக இருக்கும். எனவே மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். 2026 தமிழ்நாட்டில் எனக்கு சட்டசபை முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டெபின் சேனல் என்னுடைய 2024 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் பண்ணி 2022 கணித்துள்ள விதிமதி கதி சாதகமாக இருப்பதால் அவர் தான் வந்து சிஎம். 2000 ஒரே பதில் என்ற தலைவர் கணித்தீங்கன்னா எப்படி 2022 கணித்தது போல 2024 திரு மோடி அவர்கள் 2022 கணித்தது போல 2026 வந்து அவர் தான் வந்து யார் விதி மதி கதி மூன்று சாதகமாக இருக்கும். ஒரு சிஎம் ஆகணும்னா விதியில் இருக்கணும், மதிங்கிற திசாபுத்தி ஒத்துழைக்கணும், கதிங்கிற கோல்சார் மூன்றும் ஒத்துழைக்கும் போது தான் ஒருவர் வந்து சிஎம் பதவி வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வேலையும் வந்து எல்லாமே வந்து கிடைக்கணும்னா அந்த விதியில் இருக்கணும். மதிங்கிற தசாப்தி வந்து கதிங்கிற கோல்சார் தரவு வந்து சாதகமாக ராசிக்கு இல்லாத போது கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல சம்பவம் நடக்கும். அனைவருக்கும் நன்றி.